ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை ரமா ஏகாதசி. இந்த ஏகாதசி விரத மகிமையை
பகவான் கிருஷ்ணரே தர்மராஜா யுதிஷ்டிரருக்கு சொல்வதாக அமைந்துள்ளது.
இந்த ஏகாதசி மகிமையை யார் சொல்கிறாரோ கேட்கிறாரோ சர்வ பாப வினிர்முக்தோ விஷ்ணு லோகே மகீயதே, அவரது அனைத்து பாபங்களும் நீங்கி பகவானின் வைகுண்ட லோகம் கிடைக்கிறதாம், திவ்ய பதவி கிடைக்கிறதுன்னு பத்ம புராணம் உத்தரகாண்டம் சொல்றது. அவர்களுக்கு சிந்தாமணி ரத்னம் எனும் நினைத்ததை கொடுக்கக்கூடியதாம் இந்த ஏகாதசி. அதற்குள்ள விரத கதையை பார்க்கலாம். இதை கேட்டாலே மேலே சொன்னது நிஜம்ன்றதை நீங்கள் உணரலாம். ஹே கிருஷ்ணா, இந்த கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மகிமையை பத்தி சொல்லு அப்படின்னு
யுதிஷ்டிரர் கேட்க கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்றார்.
இந்த ஏகாதசிக்கு பேர் ரமா ஏகாதசி. ரமான்றது மகாலட்சுமியின் பெயர். இது ரொம்ப புகழுள்ளது, மகா பாபங்களையும் அழிக்கக்கூடியது. முச்சுக்குந்தன்னு ஒரு ராஜரிஷி சக்கரவர்த்தி, சூரிய குலத்துல பிறந்தவர். அவர் பூலோகத்தை ஆண்டுன்னு வந்தார். சாக்ஷாத் தேவராஜா இந்திரனும் அவரும் நட்பு கொண்டவர்கள். யம தர்மராஜாவின் திசாபாலகர்கள் அனைவருமே இவரது நண்பர்கள். யமன், வருணன், குபேரன், இன்னும் விபீஷணனும் இவரது நண்பன். அப்போ விபீஷணன் இலங்கையை ஆண்டு வந்தார். இந்த முசுகுந்தர் பரம விஷ்ணு பக்தர், பரம பாகவதர், சத்தியசந்தர், உண்மை மட்டுமே பேசுபவர். இந்த முச்சுக்குந்தனுக்கு சந்திரபாகான்னு ஒரு மகள் இருந்தாள். அவளை சந்திரசேன ராஜாவின் குமாரன் சோபனனுக்கு திருமணம் செய்து வைத்தார் மன்னர். ஒரு முறை சோபனன் தன்னுடைய மாமனார் வீடான முச்சுக்குந்த சக்கரவர்த்தியின் அரண்மனைக்கு விஜயம் செய்தான். அது ஒரு தசமி தினம். சந்திரபாகாக்கு ரொம்ப கவலையா போச்சு. ஏன்னா அவ அப்பா முச்சுக்குந்த சக்கரவர்த்தி பரம ஏகாதசி நிஷ்டர். தசமி அன்னைக்கே அங்க தண்டோரா போட்டுருவாளாமா. ந போக்தவ்யம் ந போக்தவ்யம் ந போக்தவ்யம்னு, அதாவது சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு பறை அறிவிச்சிடுவாளாமா. அந்த நாட்டுல இருக்கிறவா யாருமே சாப்பிட மாட்டா. அவர் அதுல ரொம்ப தீவிரமா இருப்பார். யதா ராஜா ததா பிரஜான்னு, இல்லைன்னா தண்டனை கொடுத்துருவார் அப்படின்னு பயந்துட்டே யாரும் ஏகாதசி அன்னைக்கு ஊன் உறக்கம் கிடையாது, ஜலம் சாப்பாடு எதுவும் கிடையாது, எல்லாருமே சுத்த உபவாசமா இருப்பா. அதனால சந்திரபாகாக்கு கவலை வந்துருத்து. ஏன்னா அந்த சோபனன்லாம் ஏகாதசி விரதம் அனுஷ்டானம் பண்றவர் இல்ல, அவருக்கு இத பத்தின ஞானமே கிடையாது. ஆனா ராஜா முச்சுக்குந்தரும் சாட்சாத் மாப்பிள்ளையா இருந்தாலும் பார்க்க மாட்டார். ஏன்னா அவர் ஏகாதசி கடைபிடிக்கிறவர். என்ன பண்றதுன்னு அவளுக்கு கவலையா இருக்கு. ஏன்னா தன் ஆத்துக்காரர் பசி தாங்க மாட்டாரே அப்படின்னு அவளுக்கு கவலை. தசமி அன்னைக்கு இது ஹரிதினம், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தண்டோரா போட்டாச்சு. சோபனனுக்கோ என்னது இது சாப்பிடக்கூடாதுன்னு பறை அறிவிக்கிறாளே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவருக்கு தான் அதை பத்தின ஞானமே கிடையாதே, இது வரைக்கும் ஒரு நாள் கூட நான் சாப்பிடாம இருந்ததுலயே, இதுக்கு ஏதானும் ஒரு வழி சொல்லு அப்படின்னு சந்திரபாகாட்ட கேக்குறார். சந்திரபாகா சொல்றான், இதை பாருங்கோ, நீங்க சாட்சாத் மாப்பிள்ளை தான், உங்களை கௌரவப்படுத்த வேண்டிதான். ஆனா என்னுடைய அப்பா ஏகாதசி விரதத்தை விட்டு கொடுக்க மாட்டார். அவர் மட்டுமில்ல, யாரா இருந்தாலும் எங்க அப்பா தீவிரமா அனுஷ்டானம் வச்சுட்டு இருக்கார். கிரகத்திலையும் சரி ராஜ்யத்திலையும் சரி இந்த இடத்துலயே ஏகாதசி அன்னைக்கு ஒருவித ஆகாரமும் கிடையாது. மனுஷாளுக்கு மட்டுமில்ல, யானை, குதிரை, பசுக்கள், மிருகங்கள்னு அதுகளுக்கு கூட யாருமே புல்லும் தண்ணியுமே வைக்க மாட்டா. அப்படி இருக்கிறப்போ மனுஷாளுக்கு கேட்கணுமா? ஏகாதசி ஹரி தினத்தன்னைக்கு ஸ்வப்னத்துல கூட கனவுல கூட இங்க உள்ளவாள்லாம் சாப்பிட மாட்டா. நீங்க சாப்பிட்டா ரொம்ப சங்கடமா போயிடும். அப்படி சாப்பிடணும்னு ஆசை வந்தா நாம இந்த இடத்த விட்டு போயிடலாம். இங்க இருக்கணும்னா கண்டிப்பா அனுஷ்டானம் செய்யணும் அப்படின்னு சொல்றா சந்திரபாகா. அவளால என்ன பண்ண முடியும்? வாஸ்தவமான உண்மையான நிலை அதுதானே. அதனால மனசை தேத்திக்கோங்கோ, ஒரு நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கோ அப்படின்னு சந்திரபாகா சோபனன்ட்ட சொல்றா. சரி, ஒரு நாள் தானே, என்னால முடிஞ்ச மட்டும் முயற்சி பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்றார் சோபனன். ஆனா சொல்லிட்டாரே தவிர அன்னைக்கு பழம், பால், தண்ணீர் எதுவுமே கிடையாது. சுத்த உபவாசம்னா முழு பட்னி தானே, மாப்பிள்ளைன்ற எக்ஸ்கியூஸும் கிடையாது. அப்பேற்பட்ட பாகவதர் ஏகாதசி நிஷ்டர் முசுகுந்தர். ஆனா பார்க்க போனா இந்த ஒரு நாள்னாலதான் இவருடைய பேர் பேசப்படுறது, ஞாபகம் வச்சுக்கிறோம். இல்லைன்னா எவ்வளவோ லட்சக்கணக்கான ராஜகுமாரர்கள்லாம் இருந்திருக்கா, அவர்களை நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்கோமா என்ன? இல்லையே. ஏகாதசின்றதுனால சோபனனோட நாமத்தை பிரதி வருஷம் இந்த ரமா ஏகாதசி அன்னைக்கு இந்த விரத மகாத்மியத்தை கேட்கிற போதெல்லாம் அவரை பத்தி நினைக்கணும்னு அவருக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு இல்லையா? அதே புண்ணியம் இல்லையா? இப்படி இருக்கிறப்போ அவருக்கு உடம்பு முடியாம போறது. பல பேருக்கு சாப்பிடலன்னா தலைவலி வரும், நேரத்துக்கு சாப்பிடணும், இல்ல படுத்துக்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். ஆனா இங்க அதுவும் முடியல. ஏன்னா எங்க பார்த்தாலும் கோவிந்த கோவிந்த ஹரே முராரே அப்படின்னு, அச்சுதா கோவிந்தா வாசுதேவா நாராயணனா, இப்படி எங்க பார்த்தாலும் பகவான் நாம கோஷம் பஜனை, இப்படி பரந்தாமன் நாமம் சொன்னபடி இருக்கா எல்லாரும். அவரோ எப்படா அடுத்த நாள் வரும்னு காத்துட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த ஏகாதசி எதுக்குன்னா சரீரம், அதானோ இந்த தேகாத்ம புத்தி போகணும். சரீரம்ன்றது ஊனடைத்த உடம்பு தானே இல்லையா? அன்னமய கோசம் இல்லையா? அதுக்குள்ள ஆத்மா இருக்குன்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அப்பப்போ அப்பப்போ பட்சத்துக்கு ஒரு தடவை லங்கனம் பரம ஔஷதம்னு உபவாசம் இருக்கணும். உபவாசம்னா சுவாமிக்கு பக்கத்துல இருக்கிறது, அதுதான் ஏகாதசி உபவாசம். சிவராத்திரி உபவாசம் இப்படி சொல்றது இல்லையா? உபவாசம்னா பக்கத்துல வசிக்கிறது அப்படின்னு அர்த்தம். இங்க சோபனால தாங்க முடியல, சாப்பிட ஆகாரம், குடிக்க தண்ணீர் எதுவுமே இல்ல. அது மட்டும் இல்ல, சில பேருக்கு படுத்துண்டா தேவலை போல இருக்கும். இங்க தூங்கவும் முடியாது, படுத்துக்கவும் முடியாது. ஏன்னா எங்க பார்த்தாலும் தண்டோரா பஜனைன்னு எல்லா பக்கம் ஆட்டம் பாட்டம்னு இருக்கு. அரண்மனை முழுசுமே இப்படிதான் இருக்கு. அவர் ராஜகுமாரனா புஷ்டியா இருந்துட்டு ராஜபோகமா இருந்து அதை அவரால தாங்கிக்க முடியல. பசி தாங்க முடியாம அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு விடிஞ்ச உடனே அவர் இறந்து போயிடுறார். பசினால அவரோட அவர் சரீரம் பிரிஞ்சு போயிடுறது.
அதனால யாரும் வருத்தப்படல. அவருக்கு சுகதி, அதாவது நற்கதி உண்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு ராஜா அவருக்கு உண்டான அந்திம காரியங்களை பண்றார். அறிந்தோ அறியாமலோ சோபனன் ஒரு நாள் முழுக்க உண்ணாமல் உறங்காமல் இருந்திருக்கார். கஷ்டத்துல அவர் உயிர் பிரிஞ்சாலும் இந்த ரமா ஏகாதசி விரதம் இருந்ததால ஸ்வர்கலோகம்ன்ற புண்ணியலோகம் அவருக்கு கிடைச்சது. அவருக்காகவே உருவான மாதிரி அழகான ஒரு ஊர். அந்த ஸ்தூல சரீரம் போனாலும் அவருக்கு ஒரு சூக்ஷ்ம சரீரம், புண்ணிய சரீரம் கிடைச்சது. அந்த சரீரத்துல இப்போ அவர் விருப்பம் இல்லாம வேற வழி இல்லாம பண்ண அந்த ஏகாதசி விரதம் அவருக்கு பவித்திரமான ஒரு லோகத்தை கொடுத்தது. அங்க அங்க எங்க பார்த்தாலும் தங்கத்தால இழைச்சு பூலோகத்திலேயே அவர் ராஜகுமாரனா தான் இருந்தார். அதெல்லாம் ஒண்ணுமில்ல அப்படின்பது போல எங்க பார்த்தாலும் சொர்ணமயமா பெரிய மாளிகை, வைடூரியம், ரத்னங்களால எங்க பார்த்தாலும் இழைச்சிருக்கு. சோபனன் சிம்மாசனத்துல உட்கார்ந்திருந்தார். கந்தர்வர்கள் அப்சரர்கள்னு அவரை ஸ்துதி பண்றா. இப்படி ராஜாதி ராஜனை போல அங்க அனுபவிச்சுட்டு இருக்கார். இப்படி இருக்கிற போது சோம சர்மான்னு ஒரு பிராமணர் ஒருவர் முசுகுந்தனோட நகரத்துல வசிச்சுட்டு இருக்கார். பெரிய சித்த புருஷர். அவர் இஷ்டத்துக்கு எல்லா லோகத்துக்கும் தெரிஞ்சுண்டு அதானும் போயிட்டு வந்துட்டு இருப்பார். ஏன்னா பெரிய சித்தர் இல்லையா, அதனால அவருக்கு அந்த சக்தி உண்டு. சோம சர்மா ஒரு முறை புண்ணிய யாத்திரை போறப்போ சோபனன் எங்க வசிச்சுட்டு இருக்கானோ அந்த புண்ணிய லோகத்துக்கு போனப்போ அவரை பார்க்கிறார். இவர் ராஜாவோட மாப்பிள்ளை இல்லையோ அப்படின்னு அவர் கிட்டக்க போய் விசாரிச்சு, நீங்க முச்சுக்குந்தனோட மாப்பிள்ளை தானே, உங்களுக்கு எப்படி இந்த லோகம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்கிறார், விசாரிக்கிறார். வந்தவர் சோம சர்மான்னு தெரிஞ்சுண்டு அவரை வினயமா உபச்சார மரியாதையெல்லாம் பண்றார் சோபனன். எங்க மாமனார் என்னுடைய மனைவி எல்லாம் எப்படி இருக்கா அப்படின்னு குச்சலம் விசாரிக்கிறார். சோம சர்மாவும் எல்லாரும் சௌக்கியமா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதெல்லாம் இருக்கட்டும், இந்த இடம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? இதுக்கு முன்னாடி நான் இதை பார்த்ததே இல்லையே, நான் எல்லா இடத்துக்கும் சுத்தின்னு இருக்கிறவன், நீங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தேள், அதுக்கு பின்னால உள்ள காரணம் என்ன, நான் இதை தெரிஞ்சுக்க விருப்பமா இருக்கேன்னு சொல்றார். உடனே சோபனன் சொல்றார், உங்களுக்கு தான் தெரியுமே, நான் எங்க மாமனாராத்துக்கு வந்தேன், அப்போ ரமா ஏகாதசி விரதம் வந்தது, ஒரு நாள் உண்ணாமல் உறங்காம இருக்கும்படியா ஆச்சு, அதனால அந்த புண்ணியத்தினால அபூர்வமான இந்த லோகம் எனக்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு, இதுல நான் வசிச்சுட்டு இருக்கேன், அதனால இது நிரந்தரம் இல்ல, இது அத்ருவம். அத்ருவம்னா அன்சர்டைன் அப்படின்னு சொல்றார். இத நிரந்தரமா ஆக்கணும். துருவம், துருவம்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, துருவன்னு பர்மனன்ட் அப்படின்னு போல் ஸ்டார்னு பார்த்திருக்கோம் இல்லையா, இதை நிரந்தரமா ஆக்கணும்னா அதுக்கு உண்டான வழி நீங்க பண்ணி தரணும்னு சொல்றார். சோம சர்மா கேக்குறார், ஏன் அத்ருவம் துருவம்னு சொல்றேளே, ஏன் புண்ணியம் பண்ணி தானே உங்களுக்கு இந்த லோகம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஏன் அப்புறம் நிரந்தரம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறேள்? அப்படி இல்லைன்னா எதனால எப்படி இது நிரந்தரமாகும், நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். நான் இந்த ஏகாதசி விரதத்தை ஆசைப்பட்டு பண்ணல, எனக்கு ஸ்ரத்த பக்தி இதெல்லாம் ரொம்ப கிடையாது, வேற வழி இல்லாம நிர்பந்தத்தாலதான் அன்னைக்கு உண்ணாமல் உறங்காமல் இருந்துட்டேன், அதுக்கே எனக்கு இந்த பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு, அதனால பூர்ண ஸ்ரத்தையோட இதை நான் அனுபவிச்சாலும் இது நிரந்தரமா இருக்காது. இது நிரந்தரமாகணும்னா என்னுடைய மனையாளாக இருக்கக்கூடிய சந்திரபாகானாலதான் முடியும். அதனால நீங்க சந்திரபாகாட்ட போய் சொல்லுங்கோ, அதிருவமாக இருக்கக்கூடிய இதை துருவமா நிரந்தரமாக்க நீ தான் முயற்சி பண்ணணும் அப்படின்னு நீங்க தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றார்.
இதெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டர்ட்ட சொல்லின்னு இருக்கார்.
சோம சர்மாவும் தன்னுடைய யாத்திரையை முடிச்சுண்டு முச்சுக்குந்த சக்கரவர்த்தி இருக்கார் இல்லையா, அந்த ராஜ்யத்துக்கே வந்தார். வந்துட்டு சந்திரபாகாட்ட சொல்றார், அம்மா நான் உங்களுடைய கணவரை ஒரு புண்ணிய பட்டணத்துல பார்த்தேன். அவர் தேவராஜனான இந்திரனை போல இருக்கார். ஆனா உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்ல சொன்னார். அவர் இப்போ வசிச்சுட்டு இருக்கிற இடம் நிரந்தரமானது இல்ல, அது நிரந்தரமா பண்றது உங்களால மட்டும்தான் முடியும். அதுக்கு உண்டான முயற்சியை நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னார்னு சொல்றார். சந்திரபாகா உடனே அவரை நமஸ்கரிச்சுன்னு சொல்றா, நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப அமிர்தமா இருக்கு, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு என் கணவனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, அதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்கோன்னு கேட்கிறா. இவளோ பூலோகத்துல இருக்கா, அவரோ புண்ணிய லோகத்துல இருக்கார். இந்த டிஸ்டிங்ஷன்லாம் பூர்வ யுகங்கள்ல கிடையாதாமா. தேவதைகள்லாம் சகஜமா பூலோகத்திலையும் சஞ்சாரம் பண்ணுவா, மேல் லோகத்திலையும் சஞ்சாரம் பண்ணுவா. சித்த புருஷர்கள்லாம் கூட அவர்கள்லாம் புண்ணியம் பழுத்தவர்களாதலால அவர்களும் பூலோகம் மேல் லோகத்திலையும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அளவு அவர்களுக்கும் திறமை இருந்ததுன்றதை நாம இதுல இருந்து தெரிந்து கொள்ளலாம். என் கணவர் சொன்னதை என்னால பண்ண முடியும், ஆனா அவர் இருப்பிடத்துக்கு நீங்க என்ன அழைச்சின்னு போங்கோ. என்னுடைய விரத புண்ணியத்தினால அந்த அத்ருவமா இருக்கக்கூடிய இடத்த துருவமா நிரந்தரமா பண்றேன் அப்படின்னு சந்திரபாகா சொல்றா. சரி வாங்கோன்னு சோம சர்மா அவளை அழைச்சின்னு போறார். அதுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன இருந்தாலும் இவளுக்கு ஜீவன் இருக்கு இல்லையா, அவருக்கு ஜீவன் இல்ல, சரீரத்தை விட்டாச்சு. அதனால அவர் புண்ணிய லோகம் கிடைச்சிருக்கு சோபனனுக்கு, அதனால அவர் புண்ணிய லோகத்துக்கு போயிருக்கார். இவ எப்படி புண்ணிய லோகத்துக்கு போக முடியும்? அப்போ அந்த நேரத்துல மந்திராச்சலத்துக்கு அழைச்சின்னு போறார். அந்த மலை மேலதான் சோபனனுடைய அந்த புரி வசிக்கும் இடம் இருக்கு. சாதாரண மனிதர்கள்லாம் அதை பார்க்க முடியாது. அங்க வாமதேவர்னு ஒரு பெரிய ரிஷி, அவருடைய ஆசிரமம் இருக்கு. அந்த வாமதேவர் சோபனன், சந்திரபாகா, சோமசர்மா பற்றி அந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டு தெரிஞ்சுட்டு, இவள் பரம புண்ணியவதி, நீ உன்னுடைய கணவனோட எல்லா போகங்களையும் அனுபவிக்கணும், புண்ணியத்தை நீ அனுபவிக்கணும்னு சொல்லி சந்திரபாகாவை வேத மந்திரம் சொல்லி அபிஷேகம் பண்ணி விடுறார். அவளுடைய ஊன் உடம்பு போய் திவ்ய லோகத்துக்கு போனோங்கிறதுனால வேத மந்திரம் சொல்லி மந்திர ஜபம் பண்ணி அந்த கட்ட தீர்த்தத்தை சந்திரபாகா மேல அபிஷேகம் பண்ண மாத்திரத்துல அவளுக்கு புண்ணியமான திவ்யமான சரீரம், அதான தேவ சரீரம் அவளுக்கு கிடைச்சிடுறதாமா. உடனேயே திவ்ய கதி கிடைச்சது. நேர பத்திக்கு பக்கத்துல அந்த லோகத்துக்கு போய் சேர்ந்துடுறா. ரெண்டு பேருக்குமே ரொம்ப பரம சந்தோஷம். அதானும் சோமசர்மா அழிச்சுன்னு போய் வாமதேவரால மந்திர ஜபம் பண்ணி ஜலம் அபிஷேகம் செய்யப்பட்டு புண்ணிய தேகம் எடுத்துட்டு சந்திரபாகா அந்த லோகத்துக்கு வந்து சேர்ந்தா. ரெண்டு பேருக்கும் ரொம்ப பரமானந்தம். சந்திரபாகா தன் பதி சோபனன்ட்ட சொல்றா, இந்த லோகம் அத்ருவமா இருக்கு, நிரந்தரமா ஆகணும், அதுக்கு வழி பண்ண சொன்னேலாமே, அதுக்கு வழி எனக்கு தெரியும். நீங்க ஒரே ஒரு ஏகாதசிய வேற வழி இல்லாம அனுஷ்டானம் பண்ணியே உங்களுக்கு இந்த புண்ணியகதி கிடைச்சதே. நான் என்னுடைய எட்டு வயசுல இருந்து பிரதி ஏகாதசி, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம்னு எங்க அப்பா எல்லாரையும் அப்படி பண்ண வச்சிருக்கா.
எட்டு வயசுல இருந்து நான் இருந்திருக்கேன். பொதுவா ஏகாதசி எட்டு வயதுல இருந்து எண்பது வயது வரைக்கும் ஏகாதசி விரதம் இருக்கலாம்னு சொல்றது சாஸ்திரம். நான் என்னுடைய எட்டு வயதுல இருந்து ஏகாதசி அனுஷ்டானம் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த புண்ணியமெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். அதனால இந்த புண்ணிய லோகம் நமக்கு நிரந்தரமா கிடைச்சு சௌபாகியத்தையும் சௌமாங்கல்யத்தையும் கொடுக்கக்கூடியதா இருக்கட்டும். இது புண்ணியமாகட்டும், இது துருவமாகட்டும், நிரந்தரமாகட்டும்னு சந்திரபாகா சொன்னா. அதானும் பிரளய காலம் வரைக்கும் நாம இந்த புண்ணிய லோகத்திலேயே சேர்ந்து வசிப்போம்னு சொல்றா. அவ ரெண்டு பேரும் திவ்ய போகங்களையும் திவ்யானந்தங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்தா. அவளுடைய லோகம் நிரந்தரமா இருந்துட்டு இருந்தது, இன்னைக்கும் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பிரளய காலம் வரைக்கும்னு இருக்கும்னு சொல்லியிருக்கா இல்லையா, அதனால இன்னைக்கும் இருக்கும்னு சொல்லலாம். இது இந்த ஏகாதசி விரத மகாத்மியம். அதோட புண்ணிய பலனை கணவன் மனைவி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது, ரெண்டு பேரும் புண்ணியத்தை அனுபவிக்க வைக்கிறது. சாதாரணமா கணவர் பண்ற புண்ணியம் தான் மனைவிக்குன்னு சொல்றது உண்டு. ஆனா இங்க மனைவி பண்ற புண்ணியமும் அவளே தானே ஸ்வயமா கணவருக்கு கொடுத்து அதனால ரெண்டு பேரும் பரமானந்தத்தை அனுபவிக்கிறத நம்ம இந்த ஏகாதசி புராணம் கதை மூலமா மந்த்ராச்சலம்ன்ற மலையில அந்த புண்ணியபுரியில அவ ரெண்டு பேரும் வசிச்சுருக்கான்றதையும் தெரிஞ்சுட்டோம் இந்த கதை மூலமா. இந்த ரமா ஏகாதசி விரதம் இருக்கே, இது சிந்தாமணி ரத்னம், அதானும் நினைத்ததையெல்லாம் கொடுக்கக்கூடியதான். அப்படிதானே ஆச்சு இல்லையா? நம்ம இந்த விரத கதையில தெரிஞ்சுட்டோமே, சோபனன் நினைச்சது, சந்திரபாகா நினைச்சது எல்லாமே இந்த ஏகாதசி விரதத்திலேயே நிறைவேறுது இல்லையா? அதனால இந்த ஏகாதசி விரதம்ன்றது சிந்தாமணி ரத்னம். இதுதான் காமதேனு, இதுதான் கற்பக விருட்சம். பூலோகத்திலேயே நாம் நினைச்சதையெல்லாம் நடத்தி கொடுக்குமாம் இந்த ஏகாதசி விரதமும் இந்த ஏகாதசி விரத மகாத்மியத்தை கேட்பதனாலும் நடத்தி கொடுக்குமாம். இதை சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா தர்மராஜன்ட்ட ஹேராஜன் கேளுன்னு சொல்லி சொல்றார். இந்த மகாத்மியத்தை கேட்டாலே மகாத்மியம் பாப நாசனம்னு இந்த புண்ணிய கதையை காது கொடுத்து கேட்டாலே, ஸ்ரவணம் பண்ணினாலே பாபங்கள் எல்லாம் நீங்கி போகுமாம். சுக்லபக்ஷ ஏகாதசி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசின்னு இருக்கு. சில
சாதுர்மாசியத்துல மட்டும் கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு ஏகாதசி இருக்கலாம். மத்தபடி.
சுக்லபக்ஷ ஏகாதசி மட்டும் இருந்தா போறோம், கிருஷ்ணபக்ஷம் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனா அப்படி கிடையாது. ஏன்? ஒரு பசுமாடு வெளுப்பா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் அதோட பால் ஒரே போலதானே இருக்கு, அதுல வித்தியாசமே இல்லை இல்லையா? அதே போல கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் ஏகாதசின்றது துல்லிய பலதம் ஸ்பிருதம் ஏகாதசி துவயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒசத்தி தாழ்த்தி இல்ல, ஒரே ஸ்ரத்தையோட ரெண்டு ஏகாதசியும் அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி மகிமையை யார் சொல்கிறாரோ கேட்கிறாரோ சர்வ பாப வினிர்முக்தோ விஷ்ணு லோகே மகீயதே, அவரது அனைத்து பாபங்களும் நீங்கி பகவானின் வைகுண்ட லோகம் கிடைக்கிறதா, திவ்ய பதவி கிடைக்கிறதுன்னு பத்ம புராணம் உத்தரகாண்டம் சொல்றது. இந்த பவித்திரமான ரமா ஏகாதசி, ரமான்னா மகாலட்சுமியோட பேர். தாயார் என்னைக்குமே மகாவிஷ்ணு அவருடைய குணநலன்கள்லாம் கேட்டு கேட்டு பரவசப்படுறாளாமா, பிரமிக்கிறாளாமா. அதனால தாயாருக்கு ரமான்னு பேராமா. இந்த ரமா ஏகாதசி விரத மகாத்மியம் கேட்டாலே அனைத்து பாபங்களும் போகும், நமது அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும். அதனால் நாம் அனைவரும் இந்த தினத்துல விரத மகாத்மியம் கேட்டு மகாவிஷ்ணுவின் அருளுக்கு பாத்திரமா.
பாபங்களை பொசுக்கக்கூடியது ஹரிநாமம். அந்த ஹரியின் நாமங்களால் ஆன அற்புதமான மாலை போன்ற ஸ்தோத்திரம் ஸ்ரீ ஹரிநாமமாலா ஸ்தோத்திரம். இந்த தினத்தில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். ஸ்ரீ ஹரிநாமமாலா ஸ்தோத்திரம். கோவிந்தம் கோகுலானந்தம் கோபாலம் கோபிவல்லபம் கோவர்தனோதரம் தீரம் தம் வந்தே கோமதி பிரியம். நாராயணம் நிராகாரம் நரவீரம் நரோத்தமம் நரசிம்ஹம் நாகநாதஞ்ச தம் வந்தே நரகாந்தகம். பீதாம்பரம் பத்மநாபம் பத்மாக்ஷம் புருஷோத்தமம் பவித்ரம் பரமானந்தம் தம் வந்தே பரமேஸ்வரம். ராகவம் ராமச்சந்திரஞ்ச ராவணாரிம் ரமாபதிம் ராஜீவலோச்சனம் ராமம் தம் வந்தே ரகுநந்தனம். வாமனம் விஸ்வரூபஞ்ச வாசுதேவஞ்ச விட்டலம் விஸ்வேஸ்வரம் விபும் வியாசம் தம் வந்தே வேதவல்லபம். தாமோதரம் திவ்யசிம்ஹம் தயாளும் தீனநாயகம் தைத்யாரிம் தேவதேவேஷம் தம் வந்தே தேவகீசுதம். முராரிம் மாதவம் மத்ஸ்யம் முகுந்தம் முஷ்டிமர்தனம் முஞ்சகேశம் மகாபாகும் தம் வந்தே மதுசூதனம். கேசவம் கமலாகாந்தம் காமீஷம் கௌஸ்துபப்ரியம் கௌமோதகீதரம் கிருஷ்ணம் தம் வந்தே கௌரவாந்தகம். பூதரம் புவனானந்தம் பூதேஷம் பூதநாயகம் பாவனைக்கம் புஜங்கேஷம் தம் வந்தே பவநாசனம். ஜனார்தனம் ஜகநாதம் ஜகஜாட்யவிநாசகம் ஜமதக்னிம் பரஞ்சோதிஸ்தம் வந்தே ஜலசாயினம். சதுர்புஜம் சிதானந்தம் மல்லச்சாணூரமர்தனம் சராச்சரகுரும் தேவம் தம் வந்தே சக்கரபாணினம். ஸ்ரீயக்கரம் ஸ்ரீயோநாதம் ஸ்ரீதரம் ஸ்ரீவரப்ரதம் ஸ்ரீவத்சலதரம் சௌமியம் தம் வந்தே ஸ்ரீசுரேஸ்வரம். யோகீஸ்வரம் யஜ்ஞபதிம் யசோதானந்ததாயகம் யமுனாஜலகல்லோலம் தம் வந்தே யதுநாயகம். शालिग्रामशिलाशुद्धं शङ्खचक्रोपशोभितं सुरासुरैः सदा सेव्यं तं वन्दे साधुवल्लभं. त्रिविक्रमं तपोमूर्तिं त्रिविधगौगनाशनं।
त्रिस्थलं तीर्थराजेन्द्रं तं वन्दे तुलसीप्रियम् अनन्तमादिपुरुषम् अच्युतं च वरप्रदम् आनन्दं च सदानन्दं तं वन्दे चाघनाशनं लीलया धृतभूभारं लोकसत्त्वैकवन्दितं लोकेश्वरं च श्रीकान्तं तं वन्दे लक्ष्मणप्रियं हरिं च हरिणाक्षं च हरिनाथं हरप्रियं हलायुधसहायं च तं वन्दे हनुमत्पतिं हरिनामकृता माला पवित्रा पापनाशिनी बलिराजेन्द्रेण चोक्ता कण्ठे धार्या प्रयत्नतः। इति श्रीमहाबलिप्रोक्तं श्रीहरिनाममालास्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।